Hi guys, welcome back to my vlog. இன்றைக்கி vlogல வந்து காலையிலே இவ்வளோ அவசரமாக நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம அடவிநயினார் டேம் வந்து 3 இயர்ஸுக்கு அப்புறம் வந்து ஃபில் ஆகிருக்கு. ஸோ அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். டேம் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 4 டைம் வந்து வந்திருக்கேங்க. இங்கே சீசன் இல்லாத டைம்லலாம் நிறைய டைம் வந்திருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட இது ஃபில் ஆகி நான் பார்த்ததே இல்லை. என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவேன், எப்போவாவது நிரம்பிச்சுன்னா கண்டிப்பாக நீ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, நான் கண்டிப்பாக இந்த வியூ பாயிண்ட்டை வந்து கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன் அவன்கிட்ட. பட் சடனாக ஒன் டே கால் பண்ணான். ஸோ இதை சொன்னான். இன்ஸ்டாகிராமில் நிறைய இன்ஃப்ளூயன்சரும் இதை பற்றி போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் காலையிலே அலாரம் வச்சுலாம் எந்திரிச்சு கிளம்பி வந்தேன். நான் நினச்சேன் உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே இல்லை. கேட்டும் ஓப்பனாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தாலும் நிறைய பேர் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ஃபோட்டோலாம் எடுப்பேன்னு பார்த்தேன். பார்த்தா உங்களுக்கே தெரியுதா, நல்லா ஃபில் ஆகி சூப்பராக விழுது தண்ணி வந்து. தண்ணி வந்து எப்படின்னா அங்கேருந்து காற்றடிக்க அடிக்க இங்கே தள்ளுது. முன்னாடி வந்து நிறையா விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. I think அந்த சமயத்தில் மடை வந்து திறந்து விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ கம்மியாக விழுது. ஆனால் என்ன ஒன்று, குளிக்க அலோவ் பண்ணல. டேமுக்குள்ளோடி முன்னாடி போய் குளிப்போம் தண்ணி இல்லாத சமயத்தில். பட் இப்போ டேமுக்குள்ளே போக முடியாது, ஏன்னா தண்ணி ரொம்பவே ஃபில்லாகி கிடக்கும். அதனால் டேமுக்குள்ளே அலோவ் பண்ணல. இங்கேயும் வந்து குளிக்க முடியாது. இதுலேயே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் போர்டெலாம் போட்டு வச்சுருக்காங்க, இங்கே வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். பட் 8:30 9 o'clock அப்புறம் வந்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சம்மர் டைமில் வரும்போது தான் அந்த இடம் ரொம்பவே காஞ்சு போய் கிடந்துச்சு. அருவியில் பார்த்தீங்கன்னா அப்படியே மொட்டை காடாக கிடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செழிச்சு போய் தண்ணி சூப்பராக நிரம்பி கொட்டிக்கிட்டே இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த டேம் எப்போ ஃபில் ஆகும், எப்போ வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையில் காத்துக்கிட்டு இருந்தேன். பட் ஃபைனலாக ஃபில் ஆகி நம்மளுக்கே சர்ப்ரைஸ் கொடுத்துருச்சு. அடுத்த ஃபுட்டேஜஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாடு கிராஸ் ஆகி போகும். இந்த சீன் பார்க்கும்போது எனக்கு ராமராஜன் படத்தில் மூவியோட டைட்டில் சீன் வச்ச மாதிரியே இருந்துச்சு. நல்ல ஒரு சினிமாட்டிக் ஷாட் எடுத்துகிட்டு சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, எல்லா டேமையும் நம்ம வந்து இப்படி சுற்றி சுற்றி சும்மா பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து அந்த டேமில் போட்டிருக்க ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் படிக்கும்போது எனக்கு ஒரு சில விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நம்ம தென்காசிலே வந்து ஒன் ஆஃப் the biggest டேம்னா இந்த டேம் தான். ஏன்னா இது 132 ஃபீட். செகண்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா கடையநல்லூர் கருப்பாநதி டேமு. தேர்டு ஒன்றுல தான் நம்ம குண்டாறு டேம் வருது. எல்லா இடத்துலையும் வளைச்சி வளைச்சி சுற்றி சுற்றி வீடியோவாக எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் அப்பப்போ வந்து இதில் வந்து அவ்வளோவா தண்ணி விழலைனாலும் காற்றடிக்கும் போது நல்லா தண்ணி அதிகமாக வருது. காற்று இல்லாத போது லைட்டாக இந்த மாதிரி வழிஞ்ச மாதிரி இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா எல்இடி ஸ்க்ரீனை வச்ச மாதிரி இருந்துச்சு. அதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இப்போ காற்றடிக்கும் போதெல்லாம் அந்த தண்ணி வழியும் போது பாருங்கள், அப்படியே எல்இடி ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி இருக்கும். காலையிலே கிளம்பி வந்ததுனால காற்று நல்லா ஜில்லுன்னு அடிச்சிட்டு சாரமழையும் அடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. வியூவெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
மேலே வந்து காற்று அடிக்கிறதுனால ஓவர் ஃப்ளோ ஆகி இப்போ எப்படி தண்ணி கொட்டுதுன்னு பாருங்கள். இப்போ தான் மக்களே ஜம்முன்னு இருக்கு. மக்களே ஃபைனலாக அடவிநாயகர் டேமுக்கு வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. காலையிலே வந்ததுனால கேட்டு க்ளோஸில் தான் இருந்துச்சு. பட் யாரையுமே காணோம். அதனால் சரி வந்து வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அங்கே பார்த்தா நிறைய பேர் வந்துருக்காங்க மக்களே. அவங்க ஜஸ்ட்டு வந்து வாக்கிங் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அப்படியே பார்க்குக்குள்ளே வந்தேன். பார்க்கில் வந்துட்டு வியூஸ் பார்த்தீங்கன்னு வைங்களேன், சம்முன்னு இருக்கு. காட்டுது பாருங்க எப்படி இருக்கு. எங்கள் ஊர் நல்லா இருக்கா? ஃபைனலாக அந்த ஓவர் ஃப்ளோ ஆகி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது கைஸ். சான்ஸே இல்லை. இந்த மாதிரி வியூஸ் எல்லாம் நான் பார்த்ததே இல்லை. பட் இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்குது இங்கே நின்று பார்க்கறதுக்கு. ஆனால் ஓவர் ஃப்ளோ தான் ஆகிட்டு இருக்கு நல்லா. இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க மக்களே, மெயினில் போய் பார்ப்போம். அந்த சைடு போய் பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்கு முன்னாடிலாம் ஓப்பனில் இருக்காது, இப்போல்லாம் ஓப்பன்லாம் வச்சுருக்காங்க போல். சரி கிளம்பலாம் மக்களே, அங்கே போய் பார்ப்போம். இங்கே வந்திருக்கோம் மக்களே. நான் ஒரு வாட்டி கூட அந்த மெயினான வியூவை பார்த்ததே இல்லை. அருவி வந்து பொங்கி கொட்டும் தெரியுமா, அந்த வியூவை நான் பார்த்ததே இல்லை. ஒரு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது. காலையிலேயே கிளம்பி வந்துட்டேன். நான் ஃப்ரெண்டெல்லாம் இன்வைட் பண்ணேன், அவனு எல்லாம் கடந்து உரகம் நடக்கு. ஒருத்தனாவது வந்த மாதிரி தெரில. கால் பண்ணி பார்த்தேன் எடுக்கல. சரி நம்மளே தனியாக கிளம்பி வந்துடும், நம்ம தான் சோலோ ட்ராவலர் ஆச்சே. அதனால் வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கேன். நல்லா இருக்குது வியூஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாரும் ஏன் தென்காசியை ஊட்டி கொடைக்கானலோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா, இப்போ காலையில் நான் வந்திருக்கேன், அப்படியே நடுங்குது, காற்று அடிக்கிறதுக்கு அதுக்குமா சம்முன்னு இருக்கு இந்த இடம். அதான் எல்லாரும் ஊட்டி கொடைக்கானலோட கம்பேர் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி இந்த மலை பக்கத்தில் வந்து மேகம்லாம் கிராஸ் ஆகி போகும்போது சூப்பராக இருக்கும். ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து ஒர்த்தான பிளேஸ்னால் அது தென்காசி தான் நான் கண்டிப்பாக சொல்வேன். மேற்கு தொடர்ச்சி மலையில் அவ்வளோ டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இடத்தையும் சுற்றி பாருங்கள். பாருங்க மக்களே, அந்த பக்கம் வியூஸ் பாருங்க, சூப்பராக இருக்கு.
சரி கிளம்பலாம் மக்களே, வந்து கொஞ்ச நேரம் டைம் ஆயிடுச்சு. பார்க்குக்குள்ளே வந்தோடனே ஜஸ்ட்டு பயந்துட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி. நான் இங்கே மெயின்டெனன்ஸ் இல்லாமல் பாதி ஸ்டாச்சு எல்லாம் உடஞ்சி கிடக்கு. அங்கே பாருங்க ஜீப்ரோ குரங்கு மக்களே. யாருங்க இந்த இடத்துல நாங்கள் லாஸ்ட் டைம் வந்திருந்தோம். நான் கோப்ரோவில் ஷூட் பண்ணும்போதெல்லாம் இங்கே தான் ஷூட் பண்ணியிருந்தேன். வியூஸ் பாருங்க மக்களே, இதுதான் தரமான ஒர்த்தான வியூ. எப்படி இருக்கு? நான் வீடியோ எடுத்த கொஞ்ச நேரத்தில் எல்லா டூரிஸ்ட்டும் வந்துட்டாங்க மக்களே. நிறைய பேர் அங்கே போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோ எடுத்தாச்சு. பட்டு இதுக்கு மேலே நின்னா வெளியே போக முடியுமான்னு தெரில. ஸோ அதனால் கிளம்பி போயிடலாம். சரி மக்களே.